அன்பான இதயங்களே, welcome to soulful space. தொடர்ச்சியா psychology ரிலேட்டடான நிறைய வீடியோஸை எங்க சேனல்ல பார்த்து வாரீங்க. அந்த வகையில இது திருமண உளவியல் பற்றிய 30 எபிசோட்ஸை கொண்ட ஒரு ஸ்டோரி. திருமணம் சிலருக்கு ஒரு இனிமையான பந்தம், சிலருக்கு ஒரு மௌனமான சுமை. ஆனால் அந்த மௌனத்துக்குள்ளும் காதல் ஒளி மறைந்திருக்கும். இது ஒரு கற்பனை அல்ல, உண்மையான வாழ்க்கை அனுபவத்தின் அடிப்படையாக கொண்ட கதை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதோ மௌனமான ஆரம்பம், அத்தியாயம் 1. Soulful space வழங்குகிறது. கதிரவன் இன்னும் முழுமையாக எழவில்லை. மெல்லிய வெளிச்சம் ஜன்னல் வழியில் நின்றது. தயங்கியபடி வருணியின் முகத்தில் மெல்ல சாய்ந்தது. அவள் இமைகளை திறந்து நிதானமாக பார்த்தாள். அருகிலிருந்த படுக்கை வெறுமையாக குளிர்ந்து கிடந்தது. அவன் எழுந்து போய்விட்டானா? அவள் மெதுவாக எழுந்து படுக்கையின் ஓரத்தில் அமர்ந்தாள். ஆனால் குளியலறையிலிருந்து வரும் தண்ணீர் ஓசை அவன் இன்னும் வீட்டில்தான் இருக்கிறான் என்பதை உணர்த்தியது. ஆனால் அவளது மனதில் ஒரு நீண்ட தூரம். திருமணமாகி 3 மாதங்களே ஆகியிருந்தாலும் அந்த 3 மாதங்கள் 3 வருடங்கள் போல் நீண்டு போனதாய் உணர்ந்தாள். ஆதித்யா எப்போதுமே சீரியஸானவன். வெளியில் அனைவருடனும் அழகாக பேசும் மனிதன். வீட்டில் நுழைந்தால் மௌனத்தின் கடலாய் மாறிவிடுவான். வருணுக்கு அந்த மௌனம் வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஒரு காயம் போல் உணர்ந்தது. உனக்கு டீ போடட்டுமா? அவள் மெதுவாக கேட்டாள். அவனோ கைபேசியில் கண்கள் பதித்து அத்தனை உணர்வையும் ஒரே வார்த்தையில் முடித்தான். சரி. அவள் நெஞ்சுக்குள் ஏதோ ஒரு கசப்பு ஓடியது. நான் பேசினால் கூட அவனது மனதில் எனக்கு சிறிதும் இடமில்லையே. ஆனால் அந்த வார்த்தையை அவள் வெளியில் சொல்லவில்லை. அவளது குணம் அப்படித்தான். எல்லா காயங்களையும் மௌனத்திலேயே தாங்கிக் கொள்வது. அந்த இரவு மழை வெளியில் கொட்டிக் கொண்டிருந்தது. அவள் ஜன்னல் அருகில் நின்று நீர்த்துளிகள் கண்ணாடியில் ஒட்டி வழிவதை பார்த்தாள். அந்த கண்ணீர் துளிகள் அவளது மனநிலையை அப்பட்டமாக பிரதிபலித்தன. என்னால் அவனை புரிந்து கொள்ள முடியவில்லை. அவன் என்ன நினைக்கிறான்? ஏன் இந்த மௌனம்? அதே நேரம் ஆதித்யா வரவேற்பறையில் அமர்ந்திருந்தான். அவனது கையில் திருமண புகைப்படம். படத்தில் இருவரும் வாய் நிறைய சிரித்திருந்தார்கள். ஆனால் அந்த சிரிப்பு இப்போது காணாமல் போயிருந்தது. அவன் மெதுவாக சுவாசித்தான். என்னால் அவளிடம் பேச முடியவில்லை. ஆனால் பேசாமல் இப்படியே தூரமானால்?
அடுத்த நாள் காலை வருணி வெளியேற தயாராகும் போது அவன் திடீரென்று அவளை நிறுத்தினான். வருணி. அவள் திரும்பி பார்த்தாள். அவன் முகத்தில் ஒரு சிறு தயக்கம், வழக்கமான இறுக்கம் இல்லை. இன்றிரவு சீக்கிரம் வா, உனக்காக ஒரு ஆச்சரியம் இருக்கு. அவள் சிறிது குழப்பமடைந்தாள். என்ன ஆச்சரியம்? அவன் சிரித்தான். மென்மையான தயக்கம் கலந்த சிரிப்பு. வந்த பிறகுதான் தெரியும். அவளது இதயத்தில் முதல் முறையாக ஒரு சிறு ஒளி பாய்ந்தது. அவள் எதுவும் சொல்லாமல் வெளியேறினாள். ஆனால் மனதில் ஒரு புதுமையான எதிர்பார்ப்பு முளைத்தது. அந்த மாலை வீடு முழுவதும் மெழுகுவர்த்தி ஒளி, மலரின் வாசனை, மெதுவான இசை. அவள் உள்ளே வந்தாள். ஆச்சரியத்தில் கண்கள் விரிந்தன. ஆதித்யா. அவன் சமையலறையிலிருந்து வந்தான். மென்மையாகச் சொன்னான், இது நம்ம வாழ்க்கையை புதிதாக ஆரம்பிக்க வேண்டும் என்ற என் சின்ன முயற்சி. அவளது கண்களின் ஓரத்தில் கண்ணீர் மிதந்தது. எனக்கே தோன்றியது, நீ மாறிவிட்டாய் போல. அவன் மெதுவாக அவளது கைகளை பிடித்தான். மாற வேண்டும் வருணி, இல்லையென்றால் நம்ம வாழ்க்கையில இந்த மௌனத்தில் தான் முடிந்துவிடும். அந்த தருணம் இருவரின் உணர்வுகளும் ஒரே நேர்கோட்டில் இணைந்தன. அவள் தலையை அவனது தோளில் வைத்தாள். அவனது இதயம் துடித்தது, அமைதியாக, நிம்மதியாக. சில நிமிடங்கள் கழித்து வருணி மெதுவாக அவனிடம் சொன்னாள், ஆதித்யா, எனக்கு ஒரு விஷயம் உன்னிடம் சொல்ல வேண்டும். அவன் அவளது முகத்தை பார்த்தான். என்ன என கேட்டான். அவளது கண்களில் ஒரு மென்மையான வெட்கம். அவள் மெல்லிய குரலில் சொன்னாள், நான் அம்மா ஆகப் போகிறேன். அவனது முகம் நொடியில் மாறியது. அதிர்ச்சி, மகிழ்ச்சி, நம்ப முடியாமை. அவள் சிரித்தாள். கண்ணீர் வழிந்தது. இப்போதுதான் சொல்லலாம் என்று நினைத்தேன். அவன் மெதுவாக அவளிடம் முகத்தை தொட்டான். வருணி, நம் வாழ்க்கை இப்போதுதான் உண்மையிலே ஆரம்பமா தொடங்குது. ஜன்னல் வெளியே மழை நின்றிருந்தது. வானம் தெளிந்தது. அவளது இதயத்திலும் அதே தெளிவு. ஆதித்யாவின் இந்த மாற்றத்தின் பின்னணி என்ன? வருணியின் உணர்ச்சி மாற்றம் மற்றும் திடீரென வந்த மருத்துவ சோதனை. அடுத்த அத்தியாயத்துல அந்த ஆச்சரியமான மாற்றத்தின் பின்னணியை பத்தி பார்ப்போம்.